வணக்கம்.
வணக்கம். சின்னதுலேருந்தே Sabesan எங்களுக்கு தெரியும். அவர் வந்து நல்ல ஒரு திறமைசாலி. அவர் பாட்டு நல்லா அப்படி நல்லா இருக்கும். அவரை வந்து இப்படி சீத்தமிழுக்கு போய் இப்படி இப்படி எடுபடுறாருன்னு எங்களுக்கு கடவுளை நாங்கள் நினைக்கல.
நீங்கள் அவர்கிட்ட பாட்டை முதல் கேட்டுக்கிறீங்களா நேரடியாக? அப்போ அது
ஓ ப்ரோக்ராம்கள் இங்கே நடந்துச்சு. அந்நேரம் அவர் வந்து படிச்சுக்காரு. எங்களோட பக்கத்தில் எல்லாம் வந்து படிச்சுக்காரு. அந்நேரம்
எந்த நிகழ்வில் முதல் முதல் பார்த்த நீங்கள் மேடை நிகழ்ச்சி
பட்டத்திருவிழாவில் அவர் வந்து பாட்டு படித்தவர். அதான் நான் ஃபஸ்ட்டாக பார்த்தேன்.
பார்த்தது?
ஓ அதுக்கு முந்தி சக்தி டிவியில் அவரை பார்த்துக்கேன்.
சக்தியில் பாடிக்கிறாரா?
ஓ பாடிக்காரு.
அது அந்த நேரம் நீங்கள் ஜோதிச்சிங்களா இப்படி ஒரு பாடகர் எங்களோட கிராமத்தில் இருக்கிறார், ஒரு வின் பண்ணி ஒரு நல்ல நிலைக்கு வருவாருன்னு? இப்போ அதை பற்றின சிந்தனை அல்லது எப்படி யோசிக்கிற மாதிரி இருந்துக்கிறீங்களா?
இல்லை, அவருக்குள்ள நிறைய திறமை இருக்குன்னு பார்த்தா விளங்குது. இவருக்கான ஒழுங்கான இது கிடைக்கல, அவருக்கு சந்தர்ப்பம் கிடைக்கல.
சந்தர்ப்பம்
அதுதான் பிரச்சனை. இப்போ அவர் இப்படி சீத்தமிழுக்கு போய் இந்தியாவுக்கு போய் எங்களோட பெருமை, எங்களோட இந்த ஊர் பெருமையை இப்படி கொண்டு வரான்னு எதிர்பார்க்கல நாங்கள்.
ஒருத்தரும் எதிர்பார்க்க இல்லை.
ஓ ஆனால்
நீங்கள் எப்போ பார்த்த நீங்கள் இப்போ நீங்கள் Sabesan Zee தமிழில் போய் பாடுறாருன்னு வேறு யாரும் சொல்லி டிவி சேனல் போட்டு பார்த்தீங்களா இல்லைன்னு சொன்னால் எப்படி அதை கண்டு வந்த நீங்கள் முதல் தடவை?
நாங்கள் தெரியாது. நாங்கள் வளமையாக சீத்தமிழில் எல்லா ப்ரோக்ராமும் பார்க்குறோம் நாங்கள். அப்போ அந்நேரம் ஃபஸ்ட்டாக இப்போ ஷோ போடக்குள்ள பார்க்கக்குள்ளான்னு பார்த்து Sabesan தான் படிக்கிறாரு.
ஆ
திரும்ப தான் பார்த்தேன், அவர் படிக்காரு. ஆனால் நல்லா படிச்சிருந்தாரு. ஃபர்ஸ்ட் பாட்டே நல்லா இருந்துச்சு.
நல்லா இப்போ
ஓ சந்தோஷமா இருந்துச்சு. எங்களோட கிராமத்துல இருந்த ஒரு ஆள் இப்படி போய்க்காருன்னு சொல்லவே அது எங்களுக்கு கொஞ்சம் பெருமையா இருந்துச்சு.
உண்மை. அதை ஏனென்று சொன்னால் நான் யாழ்ப்பாணத்தில் எங்கேயோ இருக்கிற ஒரு கிராமத்தை சேர்ந்த ஒரு ஆள்.
ஓ
ஆனால் இன்றைக்கு ஒரு எல்லைக்கு வந்து உங்களை சந்திக்க வரேன்னா அதுக்கு காரணம் அந்த புகழ் தான், அவருக்கு கிடைச்சிருந்த ஒரு புகழ் தான்.
ஓ
அந்த நிலையில் நாங்களும் பெருமைப்படைகிறோம், நீங்களும் பெருமை. ஆனால் உங்களுக்கு இந்த பாட்டு தான் எனக்கு இவ்வளவு பிடிக்கும், நல்லா படிச்சுக்கிறாருண்டா இந்த பாட்டை சொல்லுவீங்க.
அவர் படித்த எல்லா பாட்டும் ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு, நல்லா இருக்குது. ஆனால் அவர் ஃபஸ்ட்டாக தேர்வாயின பாட்டு காதல் வந்தால் சொல்லி எனக்கு அந்த பாட்டு தான் கடுமையாக பிடிச்சிருக்கு.
இந்த வரைக்கும் நல்ல இதாக பிடிக்கும்.
ஓ நல்லா இருக்கு.
இப்போ பார்த்து இதை இப்போ சில நேரம் Sabesan பார்த்தா கூட அவருக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்கள்?
அண்ணா வாழ்த்துக்கள். சந்தர்ப்பத்தை வழங்கின சீத்தமிழுக்கு, Sabesan சந்தர்ப்பத்தை வழங்கின சீத்தமிழுக்கு மிக்க நன்றி. அவங்களுக்கு பெரிய கடமைப்பட்டுக்கு நாங்கள் எல்லாரும் நன்றி. இலங்கையில நிறைய திறமைசாலிகள் இருக்காங்க. இந்த திறமைசாலிகளை அடையாளம் கண்டு சீத்தமிழ் எல்லாருக்கும் இப்போ ஒரு ஊக்குவிப்பை வழங்கி வருது.
இந்த வகையில் எங்களோட மண்ணிலிருந்து போன Sabesan அண்ணாக்கு இவ்வளவுக்கு திறமையை கண்டறிஞ்சு இப்படி இவ்வளவுக்கு இடம் கொடுத்ததுக்கு சீத்தமிழுக்கு மிக்க பெரிய நன்றி.
வணக்கம்.
ஓகே,
கடும் சந்தோஷமாக இருக்க அவர் பாட போன எங்களை விநாயகபுரத்திலேருந்து போனவர் எங்களுக்கும் கடும் சந்தோஷமாக இருக்குது. அவர் போய் அங்கே பாட போனது நாங்கள் ஒரே பார்க்குறோம் அவற்றை.
பார்க்குறோம். நீங்கள் சபேசனுக்கு சொல்கிறேன்டா என்ன சொல்லுவீங்க இந்த இதில் வீடியோவில் சொல்கிறேன்டா?
ஓ, அவருக்கு நாங்கள் நீங்கள் பாடுறது மிச்சம் மகிழ்ச்சியாக இருக்குது, நல்ல சந்தோஷமாக இருக்குது.
ம்,
நீங்கள் நல்லா பாடுற மகனுண்டு நாங்கள் சொல்லணும் அவரை. வேறு ஓ,
இல்லை சொல்லணும். அப்போ ஊரில் என்ன கதைக்கணும் மற்றாக்கள்?
அவரை பற்றி நல்லா தான் கதைக்கிறாங்க. எங்களோட ஊரில் இருந்து ஒரு திறமைசாலி போய் இவ்வளவு இதாக பாடுறாரு அவர் அங்கண்டு எங்களுக்கு எங்களை ஊருக்கு இவ்வளவு பெருமையாக தேடி தந்திக்கிறார் அவர்.
அப்படியா? நீங்களை பெருமைப்படுறீங்களா? அவர்
பெருமைப்படுற நாங்கள். அவர் போய் திறமையாக பாடுறார், அவர் திறமைசாலி ஆகிட்டார். அவர் சீ தமிழுக்கு நன்றி.
ஏன்
அவர் நல்லா அவங்க தானே படுத்தி அவரை முன்னேற்றி வச்சுக்கிறாங்க.
அப்படியா?
வரவேற்புகள் இருக்குது. அவர் வந்த உடனே அவருக்கு வரவேற்புகள் இருக்குது. எங்களை இந்த இந்த ஊரில் இருந்து அவர் போய் பெரிய திறமைசாலியாக இருக்கிறபடியால், இந்த கிராமத்தில் இருந்து போகிறபடியால் அவருக்கு நாங்கள் வரவேற்பு செய்யத்தானே வேணும். நாங்கள் கட்டாயம் செய்யத்தானே.
கட்டாயம் கட்டாயம். வணக்கம் அக்கா.
வணக்கம் அண்ணா. Sabesan அண்ணா படித்த பாட்டு எல்லா பாட்டும் எங்களுக்கு பிடிச்சிருக்கு.
அதுக்குள்ள சிறப்பாக சொல்கிறேன்டா,
பாட்டும் சிறப்பாக சொல்கிறேன்னு சொன்னால் இன்னிசை பாடி வரும் பாட்டு ரொம்ப
உங்களுக்கு பிடிச்சிருக்கு நல்லாவே. நீங்கள் ஏதாவது அவற்றை நிகழ்ச்சியை பார்த்துருக்குறீங்களா?
ஓ பார்த்துருக்கேன். நாங்கள் ஸ்கூல் படிக்கிற நேரம் Sabesan அண்ணா ஸ்கூல்ல எல்லாம் பாட்டு படிக்கிறது, இந்த இசைக்குழு அப்படி இதுகள் மியூசிக் ப்ரோக்ராம் வந்து அங்கெல்லாம் பாட்டு படிக்கிறது நல்லா படிக்கும்.
ஸ்கூல்லேயே தெரியுமா உங்களுக்கு அவரை?
ஓ ஸ்கூல்லேயே தெரியும் Sabesan.
ஒரே வகுப்பா நீங்கள் எல்லாரும்?
இல்லை இல்லை, நாங்கள் வந்து கீழ் பேட்ச், அவங்க மேல் பேட்ச்.
மேல் பேட்ச்.
ஓ எங்களுக்கு ஓ
பாட்டு படிக்கிறதெல்லாம் பார்த்துக்கிறீங்க. என்ன நிகழ்ச்சியில் பாட்டு படிச்சிருக்கிறீங்க?
அவர் எல்லாத்துலேயும் படிப்பார் பாட்டு. இப்போ ஸ்கூலில் இது ஃபங்க்ஷனுகள்
ஏதாவது ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அவர் மேடையில், அதாவது உங்களோட பள்ளிக்கூடங்களில் படித்த
ஓ இல்லை விளையாட்டு போட்டி நடந்த நேரம் அந்த கடைசி ஃபைனல் அண்டு பாட்டு படித்தது. எங்களுக்கு என்ன பாட்டு படிச்சேன்னு ஞாபகம் இல்லை, இப்போ கன வருஷமாக போயிட்டு.
என்ன பாட்டு படித்தவருன்றது ஞாபகம் இருக்கா? ஞாபகம் இல்லை. ஆனால் எல்லா இதுலேயும் படிப்பார்.
ஓ தெரியும்.
அப்போ அந்த நேரம் ஆசிரியர், மாணவர்கள் அல்லது வெளியில் இல்லை யாராவது இப்படி ஒரு பாட்டில் நல்லபடியாக முன்னுக்கு வருவான் அப்படின்ற ஏதாவது நச்ச மாதிரி இருக்கா? அப்படி
ஓ அந்நேரம் ஸ்கூல் டீச்சர்ஸ் மார் பிள்ளைகள் மாணவர்கள் எல்லாம் சொல்லுவாங்க, Sabesan அண்ணா நல்ல ஒரு இதாக திறமையுடையவர், நல்ல இதாக வருவார், பிற்காலத்தில் ஒரு நல்ல பாடகராக சிங்கராக வருவாருன்னு சொல்லுங்கள்.
Sabesan வந்து நல்ல பாடகர் தான். அவர் வந்து 9 வயசுலேயே வந்து மைக் பிடிக்காமலுக்கு பாடினவர் வந்து. இப்போ வந்து சீத்தமிழுக்கு போய் சரிகமப மேடையில் வந்து மைக் பிடிச்சி பாடுறாருன்னு சொன்னால் மிக சந்தோஷமாக இருக்குது எங்களுக்கு.
நீங்கள் அப்போ மைக் பிடிக்காம ஒரு மேடையில் பாடின பாடகர் எத்தனை வயசு இருக்கும் அந்த நேரம்?
அவர் 9 வயசு இருக்கும் நேரம்.
9 வயதில் பார்த்துருக்குறீங்க.
ஓ ஓ
அப்போ நீண்ட காலமாக இந்த பாட்டோட தான்
ஓ அவர் இருந்தவர். ஓ சிறு வயசுலேயே அவர் வந்து இருக்குதோ அவருக்கு அந்த திறமையை வந்து இப்போதைக்கு எடுத்து காட்டின சீத்தமிழுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறார்.
அந்த திறமை இருக்குன்னு அவருக்கு. உண்மையில அவருக்கு ஒரு பெரிய
சீத்தமிழ் வந்து அதை எடுத்து காட்டிட்டு இப்போ 9 வயசுலேயே மைக் பிடிக்காமல் பாடினவர் வந்து சீத்தமிழ் மேடையில் போய் சரிகமா மேடையில் போய் பாடியிருக்காருன்னு சொன்னால் அது மிக வெற்றிகரமான ஒரு திறமை தானே அது.
உண்மைதான்.
உண்மையிலே சபேசனை பற்றி சொல்ல போனால் நல்ல ஒரு பொடியன் என்று சொல்கிறத விட நல்ல ஒரு மனிதன், நல்ல ஒரு மரியாதைக்குரிய ஆள். இங்கே எங்களுடைய இந்த சிவனாலயத்துக்கு அடிக்கடி வருவார், என்னை வந்து சந்திப்பார், ஐயாண்டு கதைப்பார், நல்லா பேசுவார். அப்போ நிறைய பாடல்களை படித்திருக்கிறார். அவர் முதலாவதாக உண்மையிலே பார்க்க போனால் முதலாவதாக பாடிய பாடல் வந்து எங்களுடைய சிவனை பற்றி பாடியிருக்கிற ஒரு பாடல் உண்டு, சிவனே லிங்கேஸ்வரா என்ற ஒரு பாடல் ஒன்று பாடி அதில் எங்களுடைய இருவட்டுகள் இங்கே நடந்து பெரிய இதாக நாங்கள் செய்த, நாங்கள் ஆலய நிர்வாக சபையினர்கள்லாம் செய்து அதிலே ஒரு நான் உண்மையிலே ஜோதிச்சேன், இவர் எதிர்காலம் உண்மையிலே வந்து நல்லா இருக்கும், நல்லா இருப்பது மாத்திரமில்லை, இறைவன் ஒரு நல்ல ஒரு வழியை அவருக்கு காட்டி நல்ல ஒரு உயரத்துக்கு கொண்டு செல்வார் என்று அந்த இடத்துல நினைச்சேன். நினைச்சது போல உண்மையிலே சந்தோஷப்படக்கூடிய முதல் விஷயம் என்னென்று சொன்னால், அவர் அங்கே போய் அந்த சரிகம பதனி என்ற இடத்துல பாடலை பாடுகின்ற நேரம் நான் உண்மையிலே ஆச்சரியப்பட்டேன். நான் ஆச்சரியப்பட்ட மாத்திரமில்லை, உண்மையிலே சந்தோஷப்பட்டேன் நான். ஏனென்று சொன்னால் அந்த இடத்துல நானும் ஒரு ஆளாக இருந்து அவரை வாழ்த்திருக்கிறேன் குருவன்ற ரீதியிலே. அப்போ வாழ்த்துறது மட்டுமன்றில்லை, நிறைய இங்கே நடந்த இதுகளெல்லாம் இசை நிகழ்ச்சிகள் நிறைய இடங்களில் பாடியிருக்கின்றார். நானும் சில இடங்களுக்கு சென்றிருக்கின்றேன். சென்றது மாத்திரமில்லை, அவர் நல்ல ஒரு மனிதன், நல்ல ஒரு திறமையான ஒரு ஆளுன்னு தான் சொல்ல வேணும். அவர் போகிறதுக்கு ஒரு 2 கிழமை 3 கிழமைக்கு முந்தையே இங்கே வந்திருக்கிறார் ஆலயத்துக்கு.
ஆ
ஆலயத்துக்கு வந்து அவருடைய அக்காட பிள்ளைகளை கூட்டிகிட்டு வருவார், விபூதி சாத்துவார், நூலெல்லாம் கட்டி விட்டிக்கன் ஐயாண்டெல்லாம் மரியாதையாக கதைப்பார்.
ஆ
அந்த வரைக்கும் அந்த அப்போ வரைக்கும் எனக்கிட்ட ஒன்றுமே சொல்லலை, அவர் தெரியாது.
தெரியாது.
ஏனென்று சொன்னால் உண்மையிலே ஒரு மனிதன் உயர்வு வந்து அது எப்போ வருமென்று தெரியாது. அதே போல் நம்ம நிறைய பேர் அவர் விமர்சனம் செய்திருக்கலாம், ஆனால் உண்மையிலே வந்து உயர்ந்து கொண்டு போயிருக்கிறாரு அவர் இறைவன் தான்.
ம். வேண்டாம்.
இறைவன் தான் உயர்ந்து கொண்டு போயிருக்கிறார். இறைவன் அனுக்கிரகம் அவருக்கு 100க்கு 100% இருக்குது. என்ன ஆலயம் என்று சொன்னாலே உண்மையிலே ஒரு நல்ல பற்றா நாள் வந்தார் என்று சொன்னால் இந்த ஆலயத்தை கூற்று அப்படியெல்லாம் செய்து கொண்டிருப்பார்.
ஆ, அதெல்லாம் செய்கிறவரா?
அந்த தொண்டுகள்லாம் செய்வார். அப்படி ஒரு ஆளுமே அப்படி ஒரு திறமை அவருக்கு இருக்குது. அப்போ நான் பார்த்தாப்புல எல்லாரும் வந்து கும்பிடுத்து போவாங்க. அவரை பொறுத்தளவில் ஏதாவது ஒன்று செய்யிட்டு என்னோட சந்திச்சுட்டு குருவன்று சொன்னால் அந்த காலையும் தொட்டு வணங்கிட்டான் அவர் போவார் உண்மையிலே.
அப்படியா?
அவர்களுடைய தாயும் தந்தையர்களும் நல்ல மரியாதைக்குரியவர்கள்.
ஆ,
அப்படியாப்பட்ட பிள்ளை தானே அந்த பிள்ளை இப்படி எதிர்காலம் நல்லா இருக்குமான்னு நினைச்சேனே ஒழுதி. ஆனால் இந்த இடத்துக்கு போய் அவர் பாடுவார் என்று இப்படி பாடி ஒரு முதல் ஒரு நம்ம ஒரு நாட்டுக்கு இந்த அதாவது இந்த இலங்கை நாட்டுக்கு ஒரு நல்ல ஒரு புகழை தேடித் தருவார் என்று நான் உண்மையிலே நினைக்கவே இல்லை.
நினைக்கல. கண்டிப்பாக.
மற்றது முதலாவதாக முதல் முதல் படித்தார் பாட்டு உண்டு. அந்த பாட்டு தான் அவருக்கு அந்த இந்த அளவுக்கு ஒரு உச்சத்தை கொண்டு வந்தது காரணம் அந்த பாட்டு தான்.
முதல் முதல் படித்த பாட்டு.
முதல் முதல் பாட்டு எனக்கு அது பாட்டும் விருப்பம். ஆனால் உண்மையிலே வந்து நல்லா படிச்சிருந்தார்.
நல்ல குரல்,
பொதுவாக அவர் பார்க்க போனால் 1 2 இல்லை அவர் படித்த பாடல் எல்லாமே பாராட்டக்கூடிய மாதிரி நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு உங்களுக்கு.
என்னுடைய வாழ்த்துக்களையும் என்னுடைய அருளும் அவருக்கு, இறைவனுடைய அருளும் அவருக்கு நிச்சயமாக கிடைக்கும். இன்னும் அவர் இலக்கை இன்னும் மேற்கொண்டு அடைய வேண்டும் என்பதுதான் என்னுடைய வாழ்த்து. அந்த சீத்தமிழ் ரீக்குத்தானே அவர்களுக்கு நாங்கள் உண்மையிலேயே பெரும் நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனென்றால் இந்த மண்ணிலிருந்து போன நிறைய பேர்களை வாழ்த்தி அவங்கள் உயர்த்தி விட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் நாங்கள் அவர்கள் அங்கே பணியாற்றுபவர்களுக்கும் எனது மனம் நிறைவான நன்றியினையும் ஆசையினையும் வழங்கி வைக்கிறேன் அவர்களுக்கு.